பாஜகவில் வந்து கஞ்சா சப்ளை 4 கோடி ரூபாய் செலவு பண்ணாதான் நீங்க நிராயுதபாணிய ஆம்ஸ்ட்ராங் எப்ப கிடைப்பார்?
ம். ம். ம்.
பல விஷயங்களை உள்ளடக்கி இந்த மர்ம முடிச்சுக்களை அவருக்கக்கூடிய ஒரே ஒரு நபர் யாரு?
ம். ம். ம்.
கமிஷனர் அருண் தான். காக்கா தோப்பு பாலாஜியும் சிடி மணியும் தப்புறாங்க.
ம்.
யார் அனுப்புனது? சம்பவ செந்தில் பேசப்படுது.
வணக்கம்.
வணக்கம்.
ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை, அவருடைய பின்னணி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அது அப்படியே நீண்டுட்டே போகுது. பல பேர் பல விதமான தகவல். அஞ்சலின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் வராங்க, அது போல் மலர்கொடின்னு ஒரு கேரக்டர் வராங்க, அதே போல் வந்து சாம்போ செந்தில்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் வராங்க. இது யார் மெயினானாலே இவங்கெல்லாம் உண்மையான ஒரு, ஏன்னா போலீஸ் வந்து மலர்கொடி அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அஞ்சலி யாருன்னு
இல்லை, இப்போ அதில் அதிமுக மலர்கொடி, பாஜக அஞ்சலை, தமாக, திமுக, அனைத்து கட்சி இதில் இருக்கு.
ம். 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 அனைத்து கட்சி உறுப்பினர்களும் இருக்காங்க.
அனைத்து கட்சி உறுப்பினர்களும் இந்த குற்றவாளி கூண்டில் இப்பொழுது நிற்க வைத்த பிறகு எல்லா கட்சியும் உஷாரை கட்சி விட்டு நீக்கிருச்சு.
ம். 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 ஆமா.
இதுல அஞ்சலை குற்றவாளி கஞ்சலை, அதாவது கஞ்சா அஞ்சலை, கஞ்சா அஞ்சலை அந்த அம்மா ஒரு கிலோ கழுத்தில் போட்டிருக்கு கஞ்சா.
ம். கஞ்சா அஞ்சலை, ம். ஜாஸ்தி இருக்கும், ஒரு கிலோக்கு மேல இருக்கும்.
அப்போ இப்படிப்பட்ட நபர்கள் தான் பிஜேபிக்கு தேவை.
ம். ம்.
பிஜேபிக்கு ஆமாம்.
தேவை. நாட்டு சேவைக்கு இது போல பெண்கள் தேவை. ம்.
அப்போ பாஜகவில் வந்து கஞ்சா சப்ளை,
ம். ம்.
அப்போ மேட்டமைன் சப்ளை, ஹெராயின் சப்ளை, அபின் சப்ளை, இப்போ இதெல்லாம் தெரிஞ்ச பிஜேபியில் பதவி கொடுத்துருக்காங்க.
ம். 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 ம்.
ஆனால் அதிமுகவில் பார்டர் தோட்டம் சேகர் அதிமுகவில் ஒரு பிரச்சார செயலாளர் இறந்துட்டார்.
ம். செயலாளர். ஆமா, இறந்துட்டார்.
இப்போ அந்த அம்மா குற்ற பின்னணியாக இருக்குது, கொலை கேஸில் இருக்குங்கிறது எடப்பாடிக்கு அரசல் புரசலாக தெரியுமே தவிர முழுமையாக தெரியாது.
ம். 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 தெரியாது.
அதே போல் திமுக தமாக அதே கதை தான்.
ம்.
ஆனால் பாஜகவில் அஞ்சலை என்பவர் முழு நேர கிரிமினல் பின்னணி கொண்டவர்ங்கிறது நீங்கள் அண்ணாமலைக்கு தெரியும்.
ம். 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 ஆமா.
இப்போ இந்த வழக்கு ஆருத்ரா நிறுவனத்தினுடைய 5000 கோடிக்காக நடந்த கொலை.
ம். ம்.
இதை காவல்துறை சொல்லுது. இந்த பக்கம் ஹாரிஷ், அண்ணாமலை, அமர் பிரசாத் ரெட்டி, ஆற்காடு சுரேஷ், RK Suresh, களஞ்சிய மகன் RK Suresh, இப்போ இத்தனை பேரும் ஒரு அணி. இந்த பக்கம் ராஜசேகர், armstrong, இவங்க ஒரு தனி அணி.
தனி அணி.
இப்போ இந்த இரண்டு அணிகளும் மோதிக்கொண்டதனுடைய விளைவு தான் இந்த கொலை. இதான் காவல்துறை ரெக்கார்டு.
இல்லை, ஒட்டுமொத்த ரவுடிகளை வந்து கூட்டணியாக தான் இந்த கொலைக்கான திட்டங்கள் போட்டிருக்காங்க. நீங்கள் சொல்கிறாப்புல அந்த அஞ்சலை என்ற அந்த அம்மாவுக்கு வந்து இப்போ லேட்டஸ்டாக கிடைச்ச தகவல் கொலை வழக்கெல்லாம் இருக்கு அந்த அம்மா மேலே அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வெளியிட்டு வந்திருக்கு.
இல்லை, அதாவது கிரிமினல் பின்னணி அவ்வளோதான், அதுக்குள்ளே நம்ம ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். ஒரு பெண்ணை வந்து நம்ம சமூகம் இழிவுபடுத்தக்கூடாதுன்னு சொல்லுது. அதனால குற்றவாளி, சமூக குற்றவாளி, சமூக விரோத செயல், கஞ்சா அஞ்சலை, அவ்வளோதான். நம்ம இதுக்கு மேலே ஆய்வு செய்வது காவல்துறைக்கான வேலை. இப்போ இந்த கொலையில நேரடியாகவோ மறைமுகமாகவோ 20 பேர் ஈடுபடுத்தப்பட்டிருக்கார்கள். 20 பேர் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். 20 பேருக்கும் குறைந்தது 10 கோடி ரூபாய் பணம் கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் மலர்கொடி தலைமையில் 6 மோட்டார் சைக்கிள், 3 கார் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. இதில் இந்த தொழில்முறை குற்றவாளிகள் 20 பேரும் 6 மாத காலமாக இந்த செயலுக்கு திருமலை ஆட்டோ டிரைவர் திருமலை உட்பட 20 பேர் முழு நேரமாக இதில் கண்காணிச்சிருக்காங்க. அப்போ அந்த 20 பேருக்கும் குறைந்தபட்சம் ஒரு சட்டவிரோத ரவுடிய ஒரு குழு கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதற்கு குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு 10,000 ரூபாய் முதல் 15,000 ரூபாய் வேணும். காரணம், அந்த தொழில்முறை குற்றவாளி முழு குடிகாரனா இருப்பான்.
ஆமா.
ரெண்டாவது, நீங்க அவனுக்கு சுற்றி ஒரு கூட்டம் இருக்கும், அவனுக்கு ஒரு குடும்பம் இருக்கும். சுற்றி இருக்கிறவன் தண்ணி அடிப்பான், எல்லாம் மது போதை ஸ்பா, விபச்சார விடுதி, இப்படி எல்லா பழக்கம் இருக்கும்.
எல்லாமே இருக்கும்,
அப்போ 1 லட்ச ரூபா வாங்கினான்னா 10 நாள்ல போய் மறுபடியும் காசு கொடுத்து நிற்பான். காசு கொடுக்கலையா கத்தியை காமிப்பான். அப்போ ஒரு ஆளுக்கு 10,000 ரூபானா நீங்க 20 பேர், 20 பேருக்கு ஒரு நாளைக்கு 2 லட்சம் ரூபா, 30 நாளைக்கு 60 லட்சம் ரூபா.
2 லட்சம்
அப்போ 6 மாசம் போட்டா 60 × 6, 6 6 36, 4 கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க. 4 கோடி ரூபாய் செலவு பண்ணாதான் நீங்க நிராயுதபாணிய armstrong எப்ப கிடைப்பார்? ஏன்னா ஆற்காடு சுரேஷுடைய பிறந்த நாள்ல தேதி குறித்ததாக புன்னை பாலு சொல்றாரு. சாதாரண நடை பாதசாரி அல்ல ஆம்ஸ்ட்ராங், மோட்டார் சைக்கிளில் போறவர் அல்ல. அவர் எப்பவுமே ஒரு பாதுகாப்பு வளையத்தோடு நீங்க வெளிநாட்டு இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு துப்பாக்கியோடு நடமாடுகிற ஆள்.
இருக்கக்கூடியவர்.
அப்ப இவரை கண்காணித்து கொண்டே இருந்த இந்த கும்பல் 6 மாத காலம் அந்த ஆட்டோ டிரைவர் திருமலை சொல்றாங்க, பாயாச பரமசிவம், இப்படி நெட்டூர் கண்ணன், இவங்கெல்லாம் சிசிடிவி கேமரால வரல. ஒரு குழு
முதல்ல அனுப்பியிருக்காங்க.
அல்ல, ஒரு குழு முயற்சி தோல்வி அடைந்தால் அடுத்த குழு களமிறங்கும்.
அடுத்த குழுவுல.
பாம், நாட்டு வெடிகுண்டெல்லாம் வச்சு.
ஓ.
அப்போ இப்படியான முயற்சியை இது வந்து செலவுக்கு மட்டும் 6-7 கோடி. இவர்கள் கொலை முடிந்த பிறகு நீங்க யாரை இதை இவர்களை ஒருங்கிணைத்தார்களோ அவர்கள்ட்ட போய் ஆளுக்கு 50 லட்ச ரூபா வாங்கிடுவான். 20 பேர் 10 கோடி ரூபா வாங்கிடுவான். 10 10 20 கோடி ரூபாய் செலவு செய்து திட்டம் போட்ட இந்த கொலைக்கு யாராவது ஒரு ஆள் பிக் பாஸ் இருக்கான்.
அந்த பிக் பாஸ் தான் வந்து
இப்ப காவல்துறை கமிஷனர் அருண் IPS இவர் தான் இப்ப நமக்கு இந்த நம்பிக்கை நட்சத்திரம். இந்த இந்த கொலையில உண்மை குற்றவாளிகளை நெருங்கி ஆகணும். இப்போ உண்மை குற்றவாளியை பல பேர் டைவர்ட் பண்றான். நீங்க நம்ம அமைச்சர் சேகர் பாபு, சேகர் பாபு உடைய மகள் வந்து முருகன் ஒரு இளைஞனை காதலிச்சான். காதலிச்சு நீங்க தப்பி ஓட்டம், பெங்களூருக்கு ஓட்டம். அமைச்சர் ஆளு அனுப்பி கூட்டு வர்றாரு. கூட்டிட்டு வந்த பிறகு மீண்டும் யார்கிட்ட போய் அடைக்கலமாகுது? ஆம்ஸ்ட்ராங் கிட்ட. ஆம்ஸ்ட்ராங் கூப்பிட்டு, ஏப்பா சின்னஞ்சிறுசு ஏதாவது பண்ணிருச்சுப்பா, விட்டுருப்பா, ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. ஆனா ஒரு பெண்ணை பெற்றவனுக்கு தான் அந்த அருமை தெரியும், வழி தெரியும்.
வழி தெரியும்.
இவன் நடுவில் விட்டுட்டு போயிடுவான்ப்பா, ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அதற்கு பிறகு நீங்க ஆம்ஸ்ட்ராங் இது விட்டுறாரு, அமைச்சரும் விட்டுறாரு. இப்போ அதுக்காக அமைச்சரை நோக்கி இந்த கதையை கொண்டு போக முடியுமா?
அது எப்படி முடியும்?
முடியாது. முதலமைச்சர் தொகுதியில் அவர் வேட்பாளர், எங்க கொளத்தூர்ல அவர் கட்சியில் அவர் நிற்கிறாரு, திமுக அங்க நிக்குது.
நிக்குது.
அதுக்காக நீங்க முதலமைச்சர் நோக்கி சொல்ல முடியுமா?
அது எப்படி சொல்லுங்க?
இது தொழில்முறை இவரால் பலனடைந்த ஒரு ரியல் எஸ்டேட் அதிபர் யார்?
அவருடைய பின்னணி யார்?
இல்லைன்னா ஆருத்ரா நிறுவனம். ஆருத்ரா நிறுவனத்துல 5000 கோடி கொள்ளையடிக்கப்பட்டது. மக்களுடைய வரிப்பணம் 5000 கோடி. மக்கள்.
தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை ரவுடிகளும் இதுல இன்வால்மெண்ட் சொல்றாங்க.
அதுதான் இப்ப 5000 கோடினா நீங்க 1 லட்ச ரூபா கொடுத்தா 10,000 கிடைக்குன்னு சொல்லி அவன் விளம்பரப்படுத்துறான்.
ஆமா ஆமா.
ரிசர்வ் பேங்கே 700 ரூபா தான் கொடுக்குது 1 லட்சம் ரூபாய்க்கு மாசம். இவன் எப்படி 10,000 கொடுக்க முடியும்? காவல்துறை பார்த்து கொண்டிருந்தது, அனைத்து கட்சியும் பார்த்து கொண்டிருந்தது, ரிசர்வ் பேங்க் பார்த்து கொண்டிருந்தது, சிபிஐ பார்த்து கொண்டிருந்தது. இதெல்லாம் நீங்க 5000 கோடி சிபிஐ தான் வரும்.
கண்டிப்பா.
நம்ம ஒரு சிபிசிஐடியோ ஏட்டையாவில வரமாட்டாரு. அப்போ 5000 கோடி ஊழல்லாம் ரிசர்வ் பேங்கே நடத்துறான் ஒருத்தன்னா சிபிஐ என்ன பண்ணிட்டு இருந்தது?
சிபிஐ தான்.
பிஜேபியில அடைக்கலமாய் இருந்தது. ஹாரிஸ் எங்க செட்டில் ஆயிருந்தான்?
பிஜேபியில.
பிஜேபியில. அமர் பிரசாத் ரெட்டி, அண்ணாமலை, ஆருத்ரா ஹரிஷ், RK Suresh, Arcot Suresh, இது ஒரு அணி.
எல்லாமே.
இந்த அணி பணம் கொடுக்காத அணி, யாருக்கும் கொடுக்காத நாங்க பாத்துக்கிற அணி. ராஜசேகர் இந்த அணியிலிருந்து தப்பிச்சு ஓடியாந்து ஆம்ஸ்ட்ராங் சரண்டர் ஆயிட்டார். ஏப்பா எங்களை சினிமா 10 கோடி 20 கோடின்னு வாங்கிட்டே இருக்கான். அப்ப ஆம்ஸ்ட்ராங் என்ன சொல்றாரு? பாதிக்கப்பட்ட என்னுடைய மக்களுக்கு பணம் கொடுங்கிறார். ஆற்காடு சுரேஷ் கொடுக்காத நான் பாத்துக்கிறேங்கிறார்.
இவர் வாங்கி தரணுன்ற பாதிக்கப்பட்ட ஒரு சைடு ஆம்ஸ்ட்ராங்க.
வாங்கி தருங்கிறார். இப்போ இதுவும் ஒரு கொலைக்கான மோதல்.
மோதல்.
இப்படி பல விஷயங்களை உள்ளடக்கி இந்த மர்ம முடிச்சுக்களை அவிழ்க்கக்கூடிய ஒரே ஒரு நபர் யாரு? கமிஷனர் அருண் தான். அப்போ கமிஷனர் அருண் தான் இந்த மர்ம முடிச்சுக்களை அவிழ்க்கணும். சென்னையை தாண்டி இருக்கிற மர்ம முடிச்சுக்களை நீங்க உளவுத்துறை IG Senthil Velan, ADGP Davidson Asirvatham, Deva Asirvatham, இவர்கள் தான் இந்த கொலையை வந்து இந்திய அளவில் பேசப்படுகிற கொலையா மாறி போச்சு. நீங்க மாயாவதி ஹோம் மினிஸ்டர் கூட கேட்டுட்டு என்னாச்சு என்னாச்சுன்னு இந்த தொல்லையை தாங்காம உள்துறை செயலாளர் அமுதா நான் வேற துறைக்கு போயிட்டாங்க. வேற துறைக்கு எல்லா அரசியல் அழுத்தம், எல்லா பக்கமே அரசியல் அழுத்தம்.
நான் போனேன்னு சொல்றேன். அரசியல் அழுத்தம்.
அமித்ஷா கூட கேட்கிறாரு என்ன ஆச்சு, குற்றவாளி கிடைச்சிட்டானா? மாயாவதி கேட்குது, நான் சொல்லணும் எங்க கட்சி மாயாவதி. இப்படி இந்த இத்தனை விஷயங்களும் இத்தனை மர்ம முடிச்சுக்களும் அவிழ்க்கப்பட வேண்டியது ரொம்ப அவசரம். ஆனால் இப்போ இரண்டாம் கட்ட திருவேங்கடம் என்கவுண்டர் என்பது அரசு மீது ஒரு விமர்சனம் வந்தது. இப்போ அடுத்து அஞ்சலை, மலர்கொடி, ஹரிகரன், இப்படி பல பேரை அடுத்த கட்ட நகர்ந்து
முக்கியமான BIG Boss மாட்டுவாரு.
இதுதான். இப்போ சம்பவ செந்தில் படமே எங்கேயும் இல்லை, அவர் மீது வழக்கு இல்லை. நீங்க தேனாம்பேட்டை காவல் நிலையத்துக்கு முன்பு ஒரு 3 பேர் துப்பாக்கியில் சொல்றான் இளைஞர்கள், எல்லா கூலிப்படை, எல்லாம் 25 வயசு இளைஞர்கள். அந்த கார்ல யார் இருக்கா?
Kakka Thoppu Balaji, CD Selvam, CD Mani, CD Mani,
Balaji, CD sir, CD Mani, CD Mani.
CD Mani. அப்போ இத இவனும் துப்பாக்கி வச்சிருக்கான், அவனும் துப்பாக்கி வச்சிருக்கான். இது என்னையா அது ராணுவ புரட்சி நடக்கிற நாடா? சட்ட ஒழுங்கு யார்கிட்ட இருக்கு? எல்லா ரவுடிட்டையும் துப்பாக்கி இருக்கு, சட்டவிரோத துப்பாக்கி. கமிஷனர் வந்து அங்க பாக்குறாரு, என்னடா துப்பாக்கி சூடு நடக்குதுன்னு. அதுல காக்கா தோப்பு பாலாஜியும் சிடி மணியும் தப்புறாங்க. யார் அனுப்புனது? சம்பவ செந்தில் பேசப்படுது. அப்போ இது உண்மையான குற்றவாளி யார்? சம்பவம் செந்தில் அது பின்னாடி கைது செய்யப்படவே இல்லை. வீரப்பன் போட்டாவே கோபாலன் கொண்டு கொடுத்தார, அதற்கு முன்பு வீரப்பன் போட்டாவே இல்லை, வீரப்பன் போட்டாவே இல்லை.
இல்ல.
இதுதான் அப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு சரியான பாதையில் போகிறது என்பதை நம்ம கமிஷனர் அருண் அவர்கள்தான்
இதை சரி சொல்லு
இந்த கடைசி முடிச்சை அவிர்க்கக்கூடியவராக நம்பிக்கையான
இருக்கிறது இந்த மர்ம முடிச்சு.
இது. ஏன்னா இவர் இந்த மர்ம முடிச்சை அவிர்க்கவில்லை என்று சொன்னால் நீங்க எது ராமஜெயம் கொலை வழக்கு, சாதிக் பாட்சா கொலை வழக்கு, இப்படி பல மர்ம முடிச்சுகளை, திருநெல்வேலி ஜெயக்குமார் தனசிங்கு முடிச்சு, இப்படி பல முடிச்சுக்கள், சங்கர சுப்பு மகன் முடிச்சு, இல்ல அவிழ்க்கப்படாமலே கிடக்கு, அவிழ்க்கப்படாமலே கிடக்கு.
இருக்கு.
ஆனால் இப்போ இந்த விசாரணை அதிகாரி உங்கள் மொழியிலே பதில் சொல்லுகிறேன்னு சொல்லி ஒரு பட்டாசை விட்டார்.
ஆமா,
இந்த இவர்தான் இந்த மர்ம முடிச்சுக்களை அவிழ்க்கக்கூடிய மக்களின் நம்பிக்கை பெற்ற அதிகாரி.
நிச்சயமாக வந்து காவல்துறையுடைய ஆணையர் அவர்கள் மிக விரைவில் வந்து நீங்க சொன்னாப்போல அந்த மர்ம முடிச்சுகள் வந்து வெளியிடுவார் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். இதுக்கான காவல்துறை என்னன்னா இதுக்கான முயற்சிகள் பல்வேறு கோணத்தில் வந்து இன்னும் அந்த விசாரணைகளை வந்து முழுமையாக அவங்க முடிக்கல அப்படின்னு தான் தகவல். முழுமையான விசாரணை முடித்த பிறகு நீங்கள் சொன்னபடி அந்த மர்ம முடிச்சுகள் வந்து சீக்கிரத்தில் வந்து அவிழ்க்கப்படும் என்பது உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.